அனைவருக்கும் வணக்கம். G GROUP TVயின் சப்ஸ்கிரைபர் நண்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நமது சேனலில் G GROUP TVங்கிற சேனல் ஆரம்பித்து இன்றைக்கு ரெண்டு வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. இப்பொழுது ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பது பேர்த்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலில் இருக்கிறாங்க. லட்சக்கணக்கான வியூவர்ஸ் வந்து ஒவ்வொரு வீடியோவையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய வீடியோ இதில் பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். நல்ல விஷயங்களை, பொதுமக்களுக்கு தேவையான நல்ல தகவல்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டெக்டைல்ஸ் பிஸ்னஸை பற்றி நான் நமது சேனலில் பிட்டு பிட்டாக நிறைய காரியங்களை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கு உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதர்களும் உணவு உண்பதற்கு உணவும், உறங்குவதற்கு இடமும், அவங்களுடைய மானத்தை காப்பதற்கு உடைகளும் அவர்களுக்கு அத்தியாவசிய பொருளாக இருக்கிறது. இந்த மூன்று விஷயங்களும் ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான ஒன்று. அதிலே உடை என்கிற அந்த விஷயத்தை நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ கூட ஸ்க்ரீனில் எனக்கு பின்னால் இருக்கிறதெல்லாம் புதிய புடவைகள் என்னிடத்துல இருக்கிறது. நிறையா வகையான ஆண்கள் பெண்களுக்கான ஆடைகளும் என்னிடத்துல இருக்கிறது. சரி, இந்த ஆடைகள் சம்மந்தமாக நிறைய நான் வீடியோவில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நம்ம சேனலில் வீடியோ வாயிலாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ லைவில் நான் எதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இது வரைக்கும் சேனல் தொடங்கி ரெண்டரை வருஷத்துக்கு பக்கமாகுது, நான் லைவுக்கு வரல. இதுதான் ஃபஸ்ட்டு லைவில் நான் வர்றேன். என்னுடைய சேனலை பார்க்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களை நான் லைவாக சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நீண்ட நாளாக எனக்குள்ள ஒரு ஆசை. அது இன்னைக்கு சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். இப்பொழுது இந்த லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய நண்பர்களுக்கு, என்னுடைய உறவுகளுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். என்னுடைய சேனலை நேசித்து நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவையும் அவ்வப்போது சரியாக பார்த்து லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த G GROUP TVங்கிற சேனலில் இனி வரக்கூடிய நாட்களிலே நிறைய அந்த ஓட்டுநர் சம்மந்தமாக, வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய நான் இதில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் சமூகத்தை சார்ந்த நல்ல விஷயங்களை, பொதுமக்களுடைய விஷயங்களை இதில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். இந்திய அளவில் நிறைய வீடியோக்கள் நான் இதில் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இனி வரக்கூடிய நாட்களில் டெக்டைல்ஸு ஜவுளியை குறித்த விவரங்களை நிறைய நான் அதில் பதிவு செய்ய போகிறேன். அந்த ஜவுளியை குறித்து பார்க்கிற என்னுடைய நண்பர்கள், உறவுகள் சப்ஸ்கிரைபரெல்லாம் கண்டிப்பாக அந்த ஜவுளியை குறித்த ஒரு விமர்சனத்தை கமெண்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்க கேட்டுக்கிறேன். ஒவ்வொருவரும் அந்த ஜவுளியை குறித்து பார்க்க வேண்டும், மற்றவர்களை ஷேர் பண்ண வேண்டும். ஆடைகள் தேவைப்படுகிறவர்கள் என்னோட தொடர்பு கொண்டு ஆடைகளை பெற்றுக்கொள்வதற்கு ஈஸியாக இருக்கும். அநேகர் ஆடைகள் எங்கே வாங்கலாம், எது சிறந்ததாக இருக்கும்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறாங்க. என்னிடத்துல நிறைய சப்ஸ்கிரைபர் இதைத்தான் கேட்குறாங்க, என்னுடைய வியூவர்ஸும் இதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. நல்ல விஷயங்களை இந்திய அளவில் நல்ல ஆடைகளை நம்முடைய நாட்டில் தயாரிக்க செய்யப்படுகின்ற ஆண், பெண் மற்றும் சிறியவர்களுக்கு, குழந்தைகளுக்கான ஆடைகளை, சிறந்த ஆடைகளை தேர்வு செய்து தயாரிப்பு விலையில, அடிமட்ட விலையில நல்ல ஒரிஜினல் ஆடைகளாகவே உங்களுக்கு நமது சேனலில் நான் அறிமுகப்படுத்தப் போகிறேன். அதில் நீங்கள் தகுதியமாக எங்குமே இந்த தரத்தையும் இந்த விலையில கிடைக்காத ஒரு பொருளை நான் இந்திய அளவில் தேடி கண்டுபிடிச்சு நேரடியாக நானே போய் பர்ச்சேஸ் பண்ணி நமது சேனலுடைய சப்ஸ்கிரைபருக்காக, அவங்க குடும்பத்திற்காக நான் நேரடியாக கொண்டு வந்து இதை போட போகிறேன். இப்போ இந்த லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்கிற என்னுடைய சப்ஸ்கிரைபர் சேனலுடைய வியூவர்ஸ் இந்த விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இன்றைக்கு ஒரு சில நிமிடங்கள் உங்களோட பேசணும்னு தோணுச்சு. முதல் அறிமுகமாக நான் உங்களோட பேசிக்கிறேன். நான் யார், நான் எங்கே இருக்கிறேன், எதற்காக இந்த சேனல் ஆரம்பித்தேன், என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை குறித்து அடுத்த லைவ்ல நான் உங்களோடு பேச இருக்கின்றேன். இன்றைக்கு இவ்வளவு நேரமாக பொறுமையுடன் லைவிலே ஒரு ஆறு நிமிடத்திற்கும் அதிகமாக பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்த என்னுடைய சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ், என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து நமது சேனலில் நான் போடுகிற வீடியோவை, பதிவுகளை பாருங்கள். ஆடைகள் சம்மந்தமாக, Dress சம்மந்தமாக போடுகிறதை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ஆடைகள் பிடித்தவர்கள் அந்த ஆடைகளை வாங்கி பயனடையுங்கள். அன்பு உங்களுக்கு என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துக்கள். நன்றி. அனைத்து வியூவர்ஸுக்கும், ஃபாலோவர்ஸுக்கும், சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய உள்ளங்கனிந்த மனமார்ந்த நன்றிகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி.
ம்.